Sadhguru, எந்த கோவிலுக்கு போனாலும் விபூதி கொடுக்குற வழக்கம் இருக்குது. விபூதியை நம்ம உடம்புல எந்த பாகத்தில் வச்சுக்கிறதுனால நம்ம முழு பலன் பெற முடியும்?
விபூதி இல்லை தென்னூறுன்னா இது பஸ்மமாக இருக்கணும். இந்த பஸ்மம் பல மூலத்துலேருந்து நாம் எடுக்க முடியும். ரொம்ப சக்தியான பஸ்மம்னா நாம் சுடுகாட்டில் போய் எடுக்கணும். சிவா எப்பவுமே சுடுகாட்டில் இருந்தால் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? எதுக்குன்னா டெய்லி பஸ்மம் வேணும்னா அங்கே போய் எடுத்துக்கிறது. அவனுக்கு வேணும்னா அங்கே குளிச்சு போய் சுடுகாடுக்கு போய் அங்கே இருக்கிற புது பஸ்மம், எனக்கு எரிஞ்ச பஸ்மம் வச்சுக்கணுன்ற ஒரு தன்மை. இப்போ கூட பல யோகி அந்த ஒரு தன்மை அப்படியே மெயின்டைன் பண்ணி வர்றாங்க. இந்த பஸ்மம் ஒரு சுடுகாடில் எடுத்த பஸ்மம் ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதன் எரிச்ச பஸ்மம் நாம் எடுத்தால் அதில் மனிதன் இறந்திருந்தாலும் உடல் எரிஞ்சு போயிருந்தாலும் அவனுடைய தன்மை அதில் பலவிதமாக இருக்குது. இப்போ கூட யாருனாலும் ஒரு உயர்ந்த முறையில் இறந்தால் அந்த பஸ்மம் எப்பவுமே சேர்த்து வச்சுக்குவோம். எதுக்குன்னா சாதனை பண்ணுறவங்களுக்கு ஆன்மீக சாதனையில் இருக்கும், அது உபயோகமாக இருக்கும் அது தெரிஞ்சிருக்கிறதுனால அப்படி வச்சுக்கிற ஒரு பழக்கம் நமக்கு இருக்குது. யோகியாக இருக்கிறவனு, சன்னியாசியாக இருக்கிறவனு, குடும்ப சூழ்நிலை இல்லாமல் துறவியாக இருக்கிறவனுக்கு சுடுகாடு பஸ்மம் அதான் வச்சுக்கணும் அவன். இந்த பஸ்மம் நீங்கள் ஒரு நாள் வேணால் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் உடலில் பூசினீங்கன்னா அதுக்கு தேவையான சரியான சாதனை செஞ்சால் நான் இந்த உடல் இல்லைன்றது அனுபவபூர்ணமாக உணர்றதுக்கு ஒரு ஒத்துமையாக இருக்குது. அதனால எல்லாமே நடக்கும்னு இல்லை, ஒரு சப்போர்ட்டாக அது இருக்குது. ஆன்மீகம்னு இவ்வளோ தான். எது கூட நமக்கு ஒரு தப்பான அடையாளம் வந்திருக்குதோ, நாம் தப்பாக புரிஞ்சிருக்கிறோமோ, அது சரிப்படுத்துறதுக்காக. இந்த உடல் பிறந்த நாள் இவ்வளோ இருந்தது, இப்போ இவ்வளோ ஆயிடுச்சு. இது மெதுவாக சேர்த்துட்டு தான் வந்தோம். வெளியிலேருந்து சேர்த்து பொருள் தான் இது உடல். பூமியில் இருக்கிற மண்ணு தான் உடலாக பண்ணிருக்கிறோம்.
இது எனதுன்னு நினச்சிக்கிறதுல ரொம்ப பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ரொம்ப பிரச்சனை இல்லை, எனதுன்னு வச்சுக்கலாம் இப்போதைக்கு. ஆனால் இது நானுன்னு நினச்சா இது பைத்தியத்துக்கு ஒன்றும் கம்மி இல்லை இது. ஆனால் உலகத்தில் இருக்கிற தொண்ணூத்தொம்பது சதவீத மக்களுக்கு எல்லாமே பைத்தியம் பிடிச்சிருக்கிறதுனால அதே சரி அதே சரின்னு அவரெல்லாம் சொல்கிறாங்க. அதே சரி. ஆன்மீகம் ஒன்று என்னென்னா இது நான் இல்லைன்னு புரிஞ்சுக்கிற தன்மை. அடுத்தது மனத்தில் ஒன்றும் பிரச்சனை இருக்குது. ஆனால் மனம்ன்றது உடலுக்கு, உடல் ஒரு தண்டு மாதிரி பார்த்தீங்கன்னா மனம்ன்றது இலை பூ. அதில் நாம் அதை பற்றி ஒன்றும் ரொம்ப பெருசாக பண்ண தேவையில்லை. இது கூட நமக்கு ஒரு இடைவெளி வந்துருச்சுன்னா, என்னுடைய உடலுக்கு எனக்கு ஒரு இடைவெளி வந்துருச்சுன்னா ஆன்மீகன்றது தொடர்ந்து நமக்கு நடக்கும். உயிருடைய தன்மை புரியாமல் வாழ்னா எப்படி அவனை திரும்பிக்கரமாக வாழ முடியும்? நாம் எதே ஒரு செயல் செய்யணும்னாலும், ஏதோ ஒரு யந்திரம் உபயோகப்படுத்தணுன்னாலும், ஒரு செல்ஃபோன் உபயோகப்படுத்தணுன்னாலும் அது நாம் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உபயோகப்படுத்த முடியும். கடந்த வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு சோதனை பண்ணாங்க, சர்வே. இந்த செல்ஃபோன் கம்பெனி எல்லாமே ஒரு சர்வே போட்டாங்க. அவர் அந்த சர்வே பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சாமானிய செல்ஃபோனில் இருக்கிற திறமையில் வெறும் ஏழு சதவீதம் மட்டும்தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மக்கள் உபயோகப்படுத்துகிறாங்களாம். இது சாமானிய ஃபோனு, அதில் புத்திசாலியான ஃபோன் வேறு இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன் வேறு இருக்குது, அதில் எவ்வளவோ யாருக்கு தெரியல, முட்டாள ஃபோன்லேயே. இது ஒரு சின்ன யந்திரம், இதுலேயே இருக்க திறமையே ஏழு சதவீதம் உபயோகப்படுத்துறதுன்னா இது பிரமாதமான யந்திரம். எல்லா யந்திரங்கள் உருவாக்கின யந்திரம் இது. இதில் எவ்வளோ சதவீதம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சதவீதம் கிடையாது. இதே முழுமையான வாழ்க்கை. நான் நல்லா சாப்பிட்டேன், நான் தோசை சாப்பிட்டேன், நான் பொங்கல் சாப்பிட்டேன், நான் காஃபி குடித்தேன், நான் பீட்சா சாப்பிட்டேன், நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், இதே எனக்கு முழுமையான வாழ்க்கைன்னு நினச்சா என்ன பண்ணுறது? அவ்வளோதான் தெரியும் அதுக்கு. இது அப்படி இல்லை, இது சரியாக வச்சா பிரம்மாண்டமே உணர முடியும், அப்படி இருக்குது இது. இதனால் உயிர்த்தன்மை புரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம். உயிர்த்தன்மை புரிஞ்சுக்கணுன்னா உடல் இல்லாமல் இங்கே உயிர் இருக்க முடியாது, மனம் இல்லாமல் உயிர் இங்கே இருக்க முடியாது. இந்த உடல் மனம்ன்றது நமக்கு ஒரு படிக்கல்லாக இருக்க முடியும் மேல் நோக்கி போகிறதுக்கு, இல்லை ஒரு செவராக நிற்க முடியும் நம்ம வாழ்க்கையில். நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய செவராகிடுச்சு, இதை தாண்டியே போகல அவர் வாழ்க்கை முழுக்கமாக. சாப்பாடு எப்படி சம்பாதிச்சுக்கிறது, இணைப்பு இருக்கிறது எப்படி பார்த்துக்கிறது, சத்தம் யார் நம்ம பார்த்துக்குவாங்க, இவ்வளோதான் வாழ்க்கை முழுக்கமாக. எதுக்குன்னா இப்போ உடல் ஒரு வாய்ப்பாக அமையல அவருக்கு, உடல் ஒரு தடையாக அமைஞ்சிடுச்சு. இந்த உடல் ஒரு படிக்கல்லாக இருக்கணும்னா இது நான் இல்லை, இது என்னோட இது நான் புரிஞ்சிருந்தா நமக்கு தேவையான அளவுக்கு உபயோகப்படுத்த முடியும், இல்லைன்னு தள்ளி ஒரு பக்கத்தில் வச்சுக்க முடியும். இந்த ஒரு தன்மை நமக்குள்ளே வரணுன்ற நோக்கத்தில் இந்த பஸ்மம் பூசிக்கிறது சுடுகாட்டிலேருந்து எடுக்கணும். ஆனால் குடும்ப சூழ்நிலையில் இருக்கிறவங்க சுடுகாடு பஸ்மம் உபயோகப்படுத்தக்கூடாது. என்னத்துக்குன்னா யாரும் உங்க நோக்கி வரமாட்டாங்க அதுக்கப்புறம். அதுக்காக அவருக்காக தனியான ஒரு பஸ்மம் நாம் தயார் பண்ணோம். இல்லை மாட்டு சாணிலேயோ இந்த அரிசி உமிலேயோ இல்லை பலவிதமான தானியங்கள் உபயோகப்படுத்தி நாம் பஸ்மம் தயார் பண்ணுற ஒரு தன்மை இருக்குது. இப்போது குடும்ப சூழ்நிலையில் இருக்கிறவங்க, துறவியாக இருக்கிறவங்க விஷயம் வேறு, அவர் இங்கே வந்து தான் இன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்கணும், அவருக்கெல்லாம் இப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் வேண்டாம். குடும்ப சூழ்நிலையில் இருக்கிறவங்க எங்கே வச்சுக்கணும் தின்னூறுன்னா சில இடங்களில் வச்சுக்க முடியும் சாதனைக்கு அனுசாரம். எந்த சாதனையும் இல்லாதவங்க எப்படி வச்சுக்கணுன்னா, இல்லை புருவத்து நடுவில் வச்சுக்கிறது நல்லா இருக்குது. திருப்பி இந்த காதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எலும்பு இருக்குது. அந்த எலும்பு அப்படியே தேடி பார்த்தீங்கன்னா ஒரு குழி இருக்குதாங்க. அந்த குழியில் கொஞ்சம் வச்சுக்கணும் ரெண்டு சைடு, இல்லை தொண்டை குழியில் வச்சுக்க முடியும். இப்படி விழா எலும்பு இருக்குது, இங்கே ஒரு சின்ன குழி இருக்குது, இங்கே வச்சுக்க முடியும். இது வச்சா என்ன ஆகும்? உடலில் நமக்கு கிரகிக்கிறதுக்காக சில இடங்கள் இருக்குது. நம்ம கிரகண சக்தின்றது பல இடங்கள இடங்களில் நடக்கிறது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட தன்மை நாம் எந்த மாதிரி கிரகிக்கிறோமோ அந்த மாதிரி அது நடக்கும். ஒரே விஷயம் பத்து பேர் கிரகிச்சாங்கன்னா பத்து விதமாக கிரகிப்பாங்க. அது பத்து விதமாக அவருக்குள்ளே செயல்படுது. இதனால் நாம் எந்த மாதிரி கிரகிக்கிறோம் அது ரொம்ப முக்கியமானது. இந்த கிரகிக்கிற முறை நாம் நிர்ணயிக்கணுன்னா, நாம் ஒரு உயர்ந்த நிலையில் கிரகிக்கணுன்னா நாம் புருவத்து நடுவில் இந்த காது பின்னாடி தொண்டை குழியில் வச்சுக்கிறது நல்லா இருக்குது. நமக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் அன்பில்லாமல் இருக்குது, அன்புன்ற உணர்வு நமக்குள்ளே வரல. அது மட்டும் இல்லை, நாம் அன்பாக இருந்தாலும் மித்தவங்க எல்லாம் நம்ம பார்த்து முறமுறான்னு இருக்கிறாங்க. இப்படி இருந்தால் நாம் கொஞ்சம் விபூதி இந்த அநாகத சக்கரத்தில் வச்சுக்க முடியும். எல்லாத்துக்கும் முக்கியமாக இது பஸ்மமாக இருக்கணும். இப்போ எனக்கு சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் நிறைய பேர் பஸ்மமே இல்லை, ஏதோ பவுடர் போட்டு எல்லாம் சேல் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல.
ஸ்கூலில் இருக்கிற சாக் பீஸு பவுட்ரு பண்ணி வச்சா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இது அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா இப்போ? நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கணும்.